எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்திங்கன்னா, ஆடி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அப்போ இந்த ஆடி மாதம் இன்றைக்கி கிட்டத்தட்ட துலா ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மனுக்கு உகந்த மாதம் தான் இந்த ஆடி மாதம் இல்லைங்களா? இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்தா நிறைய பேர் என்னென்னா அந்த பாரம்பரியம் மறந்துட்டோம். பொதுவாகவே பாரம்பரியம்ன்றது என்ன அப்படின்னா, அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் வரும்போது எல்லா பங்காளிகளும் எல்லா சொந்த பந்தங்களும் எல்லா உறவுகளும் சேர்ந்து குலதெய்வத்தை கும்பிட்டு உள்ளூரில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு பண்டிகை திருவிழா விசேஷங்கள் போட்டு எல்லாம் ஒத்துமையாக ஒன்றா சாமி கும்பிட்டு ஒன்றா சாப்பிட்டு இருந்த காலம் போய் இன்றைக்கி பணம் தேடலுக்காக வேண்டி வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலம் டவுன் ஆளுக்கு ஒரு திசையில் போய் எல்லாம் மறந்துட்டு இன்றைக்கி பாரம்பரியம் தெரியாமல் வாழ்ந்துட்டுருக்குறோம் இல்லைங்களா? அப்படி பார்த்தா இன்றைக்கி நிச்சயமே இந்த ஆடி மாதம் அப்படின்னாவே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது என்ன, அம்மனுக்கு உகந்த மாதம் ஆடி மாதம். அப்படி பார்த்தா உங்களுக்கு அதாவது துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்பயுமே எண்ணங்கள் எதிர்பார்ப்பு நிறையவே இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தா சுக்கிர பகவான். சுக்கிரன்னா யார்? திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரே சுக்கிரன் தானே. அதனால் சுக்கிர பகவான் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி. அப்படி பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி உங்கள் ராசிக்கு சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு அப்படி பார்த்தா தன்னோட சொந்த வீட்லேயே இருக்கிறாரு. கிட்டத்தட்ட ரிஷப ராசி துலா ராசி இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி தான் இந்த சுக்கிரன். அப்போ பார்த்தா இன்றைக்கி சுக்கிரன் எங்கே இருக்கிறாரு? தன் சொந்த வீட்டில் ரிஷப ராசியில் உட்காந்துருக்கிறார். இது ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. அதாவது தன்னோட வீட்டில் சொந்தமாக வீட்டில் உட்காரக்கூடிய கிரகம் வந்து பார்த்தா அந்த வீட்டுக்கு எப்பயுமே நல்லதை பண்ணுவார் சரிங்களா? எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, தான் வீட்டில் வந்து உட்காரும்போது தான் வீட்டுக்கு நிச்சயமாக நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுப்பார். அந்த ஒரு வகையில் பார்த்தா இன்றைக்கி சுக்கிர பகவான் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா 11ஆம் தேதி வரைக்கும், ஆடி மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் வந்து ரிஷப ராசியில் இருக்கிறது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலத்தை சேர்த்து கொடுக்குறாரு சரிங்களா? அந்த 11ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா 9ஆம் இடத்துக்கு போயிடுவார். 9ஆம் இடம் அப்படின்னா கரெக்டாக வந்து மிதுன ராசிக்கு போயிடுவார். அப்போ குரு கூட போய் இணையிறார். அப்போ குரு கூட போய் இணையும் போது என்ன பண்ணுவார்? திருமணம் அதாவது வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்தால் திருமணம் சூப்பராக இருக்கும். திருமண தடைகள் விலகி திருமண யோகத்தை கொடுப்பார். ஒன்று, குழந்தை பாக்கியம் இல்லாமல், ஏன்னா குழந்தை பாக்கியன்றது ஒரு ஆயிரக்காலத்து பயிருன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலருக்கெல்லாம் நினச்ச உடனே கொடுத்துரும்.
ஒரு சிலருக்கு என்னதான் முயற்சி பண்ணினாலும் பழமொழி சொல்கிற மாதிரி தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டனாலும் ஒற்றை மண்ணை தானே ஒட்டும். அதுபோல் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒருத்தருக்கு என்னதான் முயற்சி எடுத்தாலும் தாமதமாக தான் இருக்கும். அப்படி பார்த்தா உங்களுக்கு அந்த குரு கூட போய் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் போய் இணையும் போது திருமணத்துக்கு யோகத்தை கொடுப்பார், புத்திர வாரிசுக்கு பலத்தை கொடுப்பார். இந்த ரெண்டையுமே மெயினாக கொடுக்கக்கூடியவர் யாருன்னா குரு தான். அந்த குரு கூட போய் உங்கள் ராசிக்கு அதிபதி இணையிறாரு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மனைவியோட தொழிலில் கணவன் சப்போர்ட் பண்ணுவார், கணவனுடைய வேலையில் மனைவி சப்போர்ட் பண்ணுவாங்க. மேக்சிமம் இந்த ரெண்டு கிரகம் ஒன்றா இருந்ததுன்னா கணவன் மனைவி அந்த யோகத்தில் பிறந்தவங்க பாரு, எப்பயுமே உங்கள் சுய ஜாதகத்தில் குரு சுக்கிரன் ரெண்டு பேரும் ரெண்டு கிரகம் ஒன்றா இணைஞ்சிருந்தால் உங்கள் ரெண்டு பேருமே ஒரே ஃபீல்டில் இருப்பீங்க. உங்கள் தொழில் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அதாவது ஒன்றுக்கு ஒன்று தொழிலில் தொடர்பு உண்டு, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ஆம் தேதி வரைக்கும் பார்த்தா தான் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் வந்து உட்காந்துருக்கக்கூடிய காலம் நிச்சயமாக ஒரு அற்புதமான காலம். அதுக்கு மேலே வந்து பார்த்தா திருமணம் புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார், சரிங்களா? அதே மாதிரி 8ஆம் இடம் சொல்கிறது வந்து பார்த்தா ஆயுள் ஸ்தானம் மட்டும் இல்லை, ஒருத்தருக்கு மண்மனை இடத்துக்கு சார்ந்த கிரகமும் 8ஆம் இடம் தான். பொதுவாக ஒரு மண்மனை விஷயம் நம்ம எந்த அடிப்படையில் பார்க்குறோன்னா 8ஆம் இடத்துல தான் பார்க்குறோம். மண்மனையை வந்து நாம் அமைக்கணும், கட்டணும், புதுப்பிக்கணும், ஆல்ட்ரேஷன் பண்ணணும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் பண்ண முடியும். அப்படி பார்த்தா உங்கள் ராசிக்கு அதிபதியே இப்போ சுக்கிரனே உட்காந்துருக்கிறதுனால இந்த 11ஆம் தேதிக்குள்ளாரையே இந்த மாதிரி மண்மனை சார்ந்த விஷயங்கள் ஏதாவது தடையாக இருந்தால் கண்டிப்பாக சரியாகும். கிரை பண்ண முடியாமல், அது பெயிண்டிங் பண்ண முடியாமல், கப்போர்டு ஒர்க் பண்ண முடியாமல், ஆல்ட்ரேஷன் பண்ண முடியாமல், அந்த இடத்துல இருக்கிற பிரச்சனை தேக்க முடியாமல் இதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக கொஞ்சம் குறையிறதுக்கு வாய்ப்பு உண்டு, சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி சுக்கிர பகவான் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால ஆயில் ஹெல்த்து நல்லாவே இருக்கும். மனக்கவலை, மன உளைச்சல், மனசில் ஏதோ ஒரு குழப்பங்கள் இருந்தாலும் அது எல்லாமே உங்களுக்கு இந்த 11ஆம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு நல்லா இருக்கும், சரிங்களா? அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கலஸ்தர காரகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்பயுமே உங்களுக்கு வந்து செவ்வாய் தான் கலஸ்தர காரகன். அப்படி பார்த்தா திருமணத்துக்கு அதிபதி இப்போ 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு 13ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் பகவான் வந்து பார்த்தா உங்களுக்கு வந்து 11ஆம் இடத்துல இருப்பார். நல்ல விஷயம்தான். ஆனால் இந்த ஆடி போர்க்களத்திலேயே 11ஆம் தேதி வர்றதுனால பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அது யாருமே, ஏன்னா இப்போ திருமணம், அதாவது இந்த மாதிரி வளகாப்பு, இந்த மாதிரி சீமந்தம், அது போக பார்த்தீங்க அப்படின்னா திரட்டி, இந்த மாதிரி எந்த விஷயம் பண்ண மாட்டாங்க இல்லையா? அது இப்போ வந்து அந்த ஆடி போர்க்களம் 18 முடியணும் இல்லையா? அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறது நல்ல ஒரு வாய்ப்பு தான். ஆனால் ஆடி 18க்குள்ளார போர்க்களத்தில் வர்றதுனால நம்ம பண்ண மாட்டோம். அதனால் அப்போ அந்த டைம் பார்த்தீங்கன்னா அடுத்தது 11ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்துக்கு போயிடுவார்.
அப்படி போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக பார்க்கும்போது அப்போ இப்போ நம்ம எது செய்யலைன்னு நினைக்கிறோமோ அப்போ அடுத்தது அந்த வாய்ப்பை கொடுக்கறதுக்கு ஒரு சிலருக்கு வாய்ப்பு உண்டு. 12ஆம் இடமாக இருந்தாலும் அந்த ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக 18 போர்க்களை முடிஞ்சால் நமக்கு பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு கண்டிப்பாக அந்த தாட் வந்து மனசில் கண்டிப்பாக வரும். சரிங்களா? எப்படி பார்த்தாலும் இந்த மண்மனை சார்ந்த விஷயங்கள் துலா ராசிக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் உங்கள் ராசி வந்து 5ஆம் இடமா பார்க்குறாரு. எப்பவுமே குரு வந்து பார்த்தீங்கன்னா 5, 7, 9 இந்த 3 ராசிக்கு வந்து நல்லது எப்பயுமே பண்ணுவார். அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து குரு பகவான் வந்து பார்க்கும்போது மிதுனத்திலிருந்து 5வது ராசி உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அப்போ 5வது இடமா பார்க்குறாருன்னா புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் பார்க்குறாரு. அப்போ பூர்வீகத்தில் ஏற்பட்ட சங்கடமெல்லாம் கண்டிப்பாக இப்போ சரியாகும். அதாவது எங்கள் அப்பா சொத்து பிரித்து கொடுக்கல, அதை விட பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அண்ணன் தம்பி கையெழுத்து போடலை, எங்கள் அக்கா தங்கச்சி சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க, இதனால் பார்த்தா சொத்துல வெள்ளைங்கம் இருக்குது, கிரையம் பண்ண முடியல, வாங்கின இடம் கூட கிரையம் பண்ண முடியாது நிற்குதுங்க, இது மாதிரி வந்து ஒரு தொழில் ஆரம்பிக்க முடியல, இது மாதிரி நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தா குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணியம். சரிங்களா? அப்போ இந்த குரு வந்து உங்களுக்கு எந்த டேட்டு வரைக்கும் இருக்கிறாரு? 2026 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் குரு வந்து உங்கள் ராசி பார்க்குறாரு. அதனால் 100% இந்த தேதிக்குள்ளார உங்களுக்கு அந்த சொத்து இடம் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். சரிங்களா? உங்கள் ஜாதகம் நல்லா இருந்தால் இது உடனே நடக்கலாம், இல்லை உங்களோட நேரங்காலங்களுக்கு சரியில்லை கொஞ்சம் லேட்டாக கூட நடக்கலாம். ஏன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவார். இந்த ஒரு வருஷம் முடிகிறதுக்குள்ளார நான் சொல்கிற மாதிரி அடுத்தது வரக்கூடிய ஜூன் 3ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு அந்த வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. மண்மனை சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக தீரும். அதே மாதிரி புத்திர பாக்கியத்துக்கு 5ஆம் இடம் தான். அப்போ புத்திரஸ்தானத்துக்கு குரு பார்க்கறதுனால புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அப்புறம் இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சனி பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. பார்த்தீங்களா? ரோக சனியை நிற்கிறார். ரோக சனின்னா அருமையான யோகம்தான். ஆனால் ரோக சனியாக இருந்து இப்போ சனி பகவான் வக்ரமாகிறார். வக்ரமாகிறாருன்னா என்ன பண்ணுவார்? இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அதனால் பார்த்தா இந்த சனி வக்ரம் உங்களுக்கு நல்லா இல்லை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எதுவுமே உள்வாங்கி வெளிப்படுத்துங்க, அது உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படி பார்த்தா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் முழுமையாக பிளான் போடுங்க. அதாவது ஆடம்பரம் என்ன, அத்தியாவசியம் என்ன, எது நமக்கு இப்போ தேவை அது மட்டும்தான் பண்ணுங்க. ஆடம்பரமாக பண்ணுற விஷயம் இப்போ வேண்டாம். ஏன்னா துளாராசி இருக்கிறதுலையே இப்போ ரொம்ப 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 நல்லா இருக்கக்கூடிய ராசியாக இருந்ததுன்னா துளாராசி தான். ஏன்னா குரு 5ஆம் இடமா பார்க்குறாரு, அது அற்புதமான வாய்ப்பு. அதே சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் ரோக சனியாக இருக்கிறாரு, 95% மாற்றத்தை கொடுத்துட்டு இருந்தார். இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு பஞ்சமச்சா, அதாவது ராகுவும் 11ஆம் இடத்துல லாப கேது இருக்கிறதுனால ராகேது பயிற்சியெல்லாம் பார்த்தா உங்களுக்கு சூப்பராக இருக்குது. ராகேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, இந்த மூணுமே உங்களுக்கு சூப்பராக கொடுத்துட்டு இருந்தார். சரிங்களா? ஆனால் இப்போ சனி பகவான் வக்கரத்துக்கு போகிறதுனால முழுக்க முழுக்க இப்போ கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லதுன்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அதனால் என்ன அப்படின்னா நமக்கு தேவையான விஷயத்தில் மட்டும் இப்போ பண்ணிக்கோங்க.
கல்வி பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அதே மாதிரி இந்த ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கமிஷன் வேலை, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட், இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிச்சயமாக துளாராசிக்காரங்களுக்கு இப்போ நல்லாயிருக்கும். இன்றைக்கி நல்ல 4 காசு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தா 4 பேர்த்தோட நட்பு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இந்த அரசியல் சார்ந்து ஒரு விஷயத்தில் ஈடுபடுறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல பேர் கிடைக்கும். உங்களுக்கு ஏதோ ஒரு ரீதியில் உங்களுக்கு வந்து ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். சரிங்களா? ஏன்னா துளாராசிக்கு முழுமையாக பார்த்தா நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ சனி வந்து வக்கரத்தில் போகிறதுனால அது தேவையற்ற விஷயங்கள் மட்டும் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதாவது அத்தியாவசியம் பண்ணிக்கோங்க, ஆடம்பரம் இப்போதைக்கு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்கன்னு நம்ம சொல்லுவோம் ஒரு விஷயம். அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவானும் சூரிய பகவானும் இணைஞ்சி 10ஆம் இடத்துல வந்து புதன் ஆதித்ய யோகத்தை கொடுத்து அது தொழில் ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். பார்த்தீங்களா? துளாராசிக்காரர்களுக்கு தொழில் நல்லாயிருக்கும். நிச்சயமாக உங்களோட தொழில் மாற்றம் ஏற்படும். தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல தன்னம்பிக்கை பிறக்கும், ஒரு தைரியம் பிறக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலை நம்மளால் முடியுன்ற ஒரு எண்ணம் வரும். பொதுவாக மனசுக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்க்குற அந்த கேள்விகளுக்கு ஒரு பதில் விடை கிடைக்கும், கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி குரு வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால திருமணத்துக்கு குரு பார்வையும் உங்களுக்கு நல்லா இருக்குது. பொதுவாக குரு வந்து உங்களுக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால திருமணத்துக்கு குரு வந்து நல்லா பார்க்குறாரு. ஏன்னா ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணணும்னா குரு பார்வை இருக்கணும். 2, 5, 7, 9, 11. இப்போ 9ல் குரு இருக்கார். அதனால் திருமண வரன் பார்க்குறவங்களுக்கு இப்போ குரு பார்வை நல்லா இருக்குது. சரிங்களா? பொதுவாக பார்த்தீங்கன்னா 2026 6வது 3ஆம் தேதி வரைக்குமே, 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்குமே பார்த்தா குரு பார்வை உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? அடுத்தபடி பார்த்தா உங்களுக்கு வந்து குரு வந்து உங்கள் ராசியை வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடமா பார்க்குறதுனால நிச்சயமாக ஒரு விஷயங்கள் என்னென்னா சொத்துக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது இருந்தாலோ, ரெண்டாவது சொந்த பந்தம் தேவையில்லாத மன உளைச்சல் சங்கடத்தில் இருந்தாலோ, இது வந்து இந்த டைமில் நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுப்பாங்க. அதாவது எப்படி சொல்கிறதுனா நம்பிக்கை துரோகன்ற மாதிரி. ஏன்னா இது வரைக்குன்றது மற்றவங்களோட வளர்ச்சிக்கு தான் நீங்கள் முன்னுதாரணமாக இருந்திருப்பீங்களே தவிர மற்றவங்களுடைய அதாவதுன்றது கெட்டு போகிறதுக்கு நீங்கள் முன்னுதாரணமாக இருக்க மாட்டீங்க. இப்போ வரைக்குமே துளாராசிக்காரங்களுக்கு எப்படி தெரியுங்களா, எதிர்பார்ப்பு நிறையா இருக்குது. அப்படி பார்த்தா அந்த எதிர்பார்ப்பு எல்லாமே காலதாமதங்கள் ஆகிட்டு இருக்குது. சொல்கிறவங்கெல்லாம் துளாராசிக்கு நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறீங்களா சார், எனக்கு நல்லா இல்லைங்களே அப்படின்ற கேள்வி கண்டிப்பாக அந்த இடத்துல வரும். அப்படி பார்த்தா ஒரு மனிதனுக்கு வந்து விதினா என்ன, நம்மளுடைய திசா புத்தி நல்லா இருக்கணும். அந்த திசா புத்தி நல்லா இருந்து நான் சொல்கிற மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் கிரகங்கள் நல்லா இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். குறிப்பாக உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் நல்லா இருக்கிறாரா அது பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் பிறந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி நல்லா இருக்கிறாரா. ஒரு ஜாதகத்தில் முழுமையாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா நம்ம நட்சத்திரத்துக்கு அதிபதி யார், அவரும் நம்ம ஜாதகத்தில் ஃபேவராக இருக்கிறாரா இல்லை இல்லையா. அதே மாதிரி நம்ம ராசிக்கு அதிபதி ஃபேவராக இருக்கிறாரா இல்லையா, நம்ம லக்னத்துக்கு அதிபதி, ஏன்னா அவங்க தான் நம்ம மூணு தான் முக்கியமாக நம்ம ஜாதகத்துக்கு உயிர்.
அந்த 3 பேர் நம்ம ஜாதகத்தில் நல்லா இருந்து திசா புத்தி நல்லா இருந்துட்டால் நிச்சயமாக சொல்கிறேன் நம்மளோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். எது எப்படியோ கண்டிப்பாக துளாராசிக்கு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை நல்லா தான் இருக்குது. ஆனால் வெள்ளை சட்டையில் பட்ட ஒரே ஒரு கரும்புள்ளி மாதிரி நிற்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, சனி இப்போ வந்து வக்கரத்துக்கு ஆகிட்டார். அதனால் ஒரு 4.5 மாத காலத்துக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா கொஞ்சம் வண்டி வாகனத்துலேயோ தொழில்லையோ பண விஷயத்துலையோ குடுக்கல் வாங்கலையோ கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் கமிட்மெண்ட்டு கம்மி பண்ணிக்கிட்டால் பரவாயில்லன்னு சொல்லுவேன். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.